ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.
நம்முடைய வீட்டிற்குள் பலவிதமான உயிரினங்கள் வந்து போவது உண்டு. இவற்றில் சில உயிரினங்கள் விஷத்தன்மை கொண்டது என்பதால் நமக்கு பெரும் ஆபத்து மற்றும் தீங்கை ஏற்படுத்தும். ஆன்மீக ரீதியாகவும் சில உயிரினங்கள் நம்முடைய வீட்டிற்குள் வந்தால் நமக்கு ஆபத்து, கஷ்டம், தீராத துன்பம் வரும் என்று சொல்லப்படுகின்றது. நம்முடைய வீட்டிற்கு சில உயிரினங்கள், பறவைகள் ஆகியவை வந்தால் நமக்கு நன்மைகள் வரப்போவதாகவும் தெய்வீக அருள், அதிர்ஷ்டம், முன்னோர்களின் ஆசி, மகிழ்ச்சி ஆகியவை வரப்போவதாக அர்த்தம் என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அதே போல சில உயிரினங்கள் நம்முடைய வீட்டிற்குள் கண்டிப்பாக வரக்கூடாது. அப்படி வந்தால் நம்முடைய வீட்டில் பல விதமான துன்பங்கள், கஷ்டங்கள் வரப்போவதற்கான அறிகுறியாக அது கருதப்படுகிறது. அப்படி வீட்டிற்குள் வரவே கூடாது உயிரினங்கள் என்பதை, அவைகள் வீட்டிற்கு வந்தால் எந்த மாதிரியான துன்பங்கள் வரும் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். வீட்டிற்கு வரவே கூடாத உயிரினங்கள்: பாம்பு வந்தால் வருமானம் பாதிக்கும். வௌவால் வந்தால் மனக்கஷ்டம் வரும். தவளை வந்தால் நோய் வரும். கரையான் வந்தால் பணம் கரையும். கருங்குளவி வந்தால் கெட்டது நடக்கப் போகிறது என்பது அர்த்தம். குரங்கு வந்தால் எதிரிகள் பக்கத்தில் உள்ளனர் என்று அர்த்தம். மூட்டை பூச்சி வீட்டில் தரித்திரம் வரும். தேரை வந்தால் வீட்டில் சண்டை சச்சரவுகள் உண்டாகும். ஆமை, உடும்பு போன்றவை வந்தால் தீராத கஷ்டம் வரும். தேள், பூரான் வந்தால் தீய சக்திகள் வீட்டில் உள்ளதாக அர்த்தம். தேனீக்கள் வந்தால் வீட்டில் எதிர்மறை சக்திகள் கொண்டு வரும். சிவப்பு நிற எறும்புகள் வரிசையாக வந்தால் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். கருப்பு நிற பட்டாம்பூச்சியை ஆபத்து வரப்போகிறது என்று அர்த்தம். கருப்பு பூனை வீட்டில் உள்ளவர்களுக்கு பிரச்சனை வரும். புறா வந்தால் உங்களுக்கு கஷ்டம் ஏற்படும் என்று அர்த்தம். ஆந்தை வீட்டிற்கு வருவது அபசகுனமாக கருதப்படுகிறது. வீட்டிற்கு ஏதோ ஆபத்து வரப்போவதை தான் உணர்த்தும். இந்த உயிரினங்களில் ஏதாவது உங்கள் வீட்டிற்கு வருகிறது என்றால் நீங்கள் முன்னெச்சரிக்கையுடன் கவனத்துடன் இருக்க வேண்டும். அதற்கான பரிகாரங்கள், வழிபாடுகளை செய்வதுடன் மீண்டும் அந்த உயிரினங்கள் வீட்டிற்குள் வராமல் தடுக்கும் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். வீட்டிற்குள் இருக்கும் எதிர்மறை சக்திகள் நீங்கி வீட்டில் தெய்வீக சக்திகள், ஆன்மீக மற்றும் நேர்மறை அதிர்வுகள் எப்போதும் நிலையாக இருப்பதற்கான பரிகாரங்கள் செய்வது நல்லது.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.